வணக்கம், நான் உங்கள் ஆம்பூர் துளசி அம்மா. முருகனுக்கு தண்ணீர் பந்தல் வைக்க நாங்கள் வந்து அரிசி நாங்கள் வந்து வண்ணாறு வீட்டில் தான் முதல்ல அரிசி வாங்குவோம். எந்த வேலை செஞ்சாலும் நம்ம போயிட்டு அரிசி வாங்கிட்டு வந்து செஞ்சோம்னா நல்லது. எவ்வளோ நம்மக்கிட்ட வசதி இருந்தாலும் சரி, ஒரு நாலு வீட்டில் போயிட்டு நம்மளுக்கு தேவையான கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து வாங்கிட்டு வந்து தான் செய்யணும். நம்ம வீட்டில் எவ்வளவோ இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு நம்ம போயிட்டு வாங்கின்னு வரணும். வீடு வீடாக போயிட்டு அரோகரா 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 என்று ஒரு ஐந்து வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். பக்கத்தில் கோயில் இருந்தது. சரி, கோயிலும் போயிட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு வரலான்னு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு அரோகரா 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 என்று சொல்லிக்கொண்டே இருந்தோம். கீழே வைத்துட்டு அப்படியே கையெடுத்து கும்பிட்டு சரி அப்படியே வந்துட்டு இன்னொரு வீட்டுக்கு வந்துட்டு சரி அங்கே ஒரு அம்மா எட்டுன்னு வந்து அரிசி போட்டாங்க. இன்னொரு அம்மா உள்ளேருந்து வராங்க. சரி அரோகரா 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 என்று சொல்லிக்கொண்டே இருந்தோம். வந்து அரிசி போட்டு போனாங்க. இது மாதிரி இன்னொரு வீடு கடையில் போயிட்டு வாங்கினோம். அரோகரா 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 என்று இன்னொரு வீட்டில் அந்த அம்மா எடுத்துன்னு வந்து கொஞ்சம் போட்டாங்க. அரோகரா அரோகரா அரோகரா. இந்த அம்மா வீட்லேயும் அரோகரா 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 அரோகரா. வணக்கம்.